ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், உங்க எல்லாருக்கும் என்னுடைய அன்பான வணக்கம். ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் எப்படி இருக்கீங்க? கண்டிப்பா எல்லாரும் ரொம்ப சூப்பரா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நீங்க என்ன மிஸ் பண்ணீங்களோ இல்லையோ, நான் உங்களை ரொம்ப மிஸ் பண்ணேன். உங்களை திரும்பவும் சந்திக்கிறதுல ரொம்ப சந்தோஷம். வளவளன்னு பேசிட்டு இருக்க விரும்பல, நேரடியா கதைக்கு போயிடலாம். இது Sharmila Francoவின் என்னை வென்ற திமிரே நாவல் பகுதி ஒன்று. வாசிப்பது Sharmila Franco. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், தொடர்ந்து கதை கேட்கலாம். கன்னியாகுமரி குலசேகரம் வனப்பகுதியில் ஒளிரும் தன்மையுடைய காளான் கண்டறிந்த செய்தி ஊடகங்கள் வழியாக நாடு முழுவதும் பரவிய நிலையில் அதை பற்றிய ஆராய்ச்சியில் பல தனியார் நிறுவனங்களும் இறங்கிவிட அரசாங்கமும் தன் பங்குக்கு ஆராய்ச்சியில் இறங்கிவிட்டது. ஆராய்ச்சியில் இறங்கியது மட்டுமன்றி தனியார் நிறுவனங்களுக்கு சில நிபந்தனைகளையும் விதித்தது. அரசாங்க அனுமதியின்றி குலசேகர வனப்பகுதிக்குள் சென்று ஒளிரும் தன்மையுடைய காளானை எந்த நிறுவனமும் ஆராய்ச்சி செய்யக்கூடாது என்பதுதான் முதல் நிபந்தனை. ஆராய்ச்சியில் இறங்குவோர் அரசாங்க அனுமதி பெற்று அடையாள அட்டை பெற்ற பிறகு மட்டுமே குலசேகர வனப்பகுதிக்குள் சென்று ஆராய்ச்சி செய்ய முடியும் என்ற நிலை வந்துவிட்டது. இப்படி சில தனியார் நிறுவனங்கள் அரசாங்க அனுமதி பெற்று குலசேகர வனப்பகுதிக்கு சென்று காளானை பற்றிய ஆராய்ச்சியை நடத்தி கொண்டிருக்கும் போதுதான் ஒளிரும் தன்மையுடைய காளானிலிருந்து ஒரு வகையான திரவம் தயாரிக்க முடியும் என்றும் அது பல கொடிய நோய்களை போக்கும் தன்மையுடையது என்றும் ஒரு செய்தி பரவ ஆரம்பித்தது. அது வெறும் வதந்திதான் என்று ஆராய்ச்சியில் ஈடுபட்டிருந்த தனியார் நிறுவனங்களும் அரசாங்கமும் ஒரே குரலில் கூறினாலும் அதையும் ஆராய்ச்சி பண்ணியே பார்த்துடுவோமே என்று சிலர் கிளம்பிவிட இதனால் பல குற்றங்கள் நடக்க வாய்ப்பு இருக்கிறது, அதை எப்படியும் தடுத்தே ஆக வேண்டும், அது காவல்துறையின் கடமை என்றும் உடனடியாக நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் ஆளும் கட்சி எதிர்கட்சிகள் வலியுறுத்த அதற்கான நடவடிக்கை உடனே எடுக்கப்படும் என்று முதலமைச்சர் தரப்பிலிருந்து பதிலளிக்கப்பட்ட கையோடு காவல்துறைக்கு முதலமைச்சர் ஒரு கடிதத்தையும் அனுப்பி வைத்தார். அதில் கூறப்பட்டிருப்பது என்னவென்றால், ஒளிரும் தன்மையுடைய காளான் உண்மையிலேயே விலை மதிப்பற்ற அரிய வகை தாவரம் மட்டுமல்ல, உயிர்கொல்லி நோய்களுக்கு அதிலிருந்து மருந்து தயாரிக்க முடியும் என்பது உண்மையே. ஆனால் சில தவிர்க்க முடியாத காரணங்களால் அதை இப்போது பகிரங்கமாக ஒப்புக்கொள்ள முடியாது. அப்படி ஒப்புக்கொண்டால் பல உயிர் சேதங்கள் ஏற்படும். ஆனாலும் அதையும் மீறி இந்த ரகசியம் கசிந்து விட்டதால் உயிர் சேதம் மட்டுமல்ல, அரிய வகை காளானிலிருந்து மருந்து தயாரிக்கிறோம் என்று அனைவரும் கிளம்பிவிட்டால் அந்த தாவரம் அடியோடு அழிந்துவிடும் என்றும், அதனால் அது மக்களுக்கு பயன்படாமலே போய்விடும் என்றும், அதை தடுக்க காவல்துறை கண்டிப்பாக நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும், அந்த தாவரம் மக்களுக்கு பயன்படும் விதம் காக்கப்படுவதும் அதனால் ஏற்படும் குற்றங்களை தடுப்பதும் காவல்துறையின் பணி என்றும், அதை காவல்துறை மிகவும் ரகசியமாக செய்ய வேண்டும் என்றும் குறிப்பிட்டிருந்தார்.
கடிதம் காவல்துறை தலைமையகத்தில் வந்து சேர்ந்தவுடன் அவசர கூட்டம் கூட்டப்பட்டு இதை பற்றி விவாதிக்கப்பட்டது. இறுதியில் இந்த ரகசியத்தன்மையுடைய பிரச்சனையை திறமையான காவல் அதிகாரிகளின் குழு ஒன்றை உருவாக்கி அந்த குழுவிடம் ஒப்படைக்க வேண்டும் என்றும், ஒரு திறமையான காவல் அதிகாரியை குலசேகர வனப்பகுதிக்கு அனுப்பி அங்கு நடப்பவற்றை கண்காணிக்கவும் நடக்கும் குற்றங்களை உடனுக்குடன் தெரியப்படுத்தவும் குற்றங்களை தடுக்கும் நடவடிக்கையை எடுக்கவும் செய்ய வேண்டும் என்று முடிவு செய்யப்பட்டது. அந்த அதிகாரி யார் என்ற கேள்வி எழுந்தபோது பதிலாக எழுந்த இரு பெயர்கள்தான் கார்த்திக் வேதா, பூமி சுதாகர். எஸ், ரெண்டு பேரும் ரொம்ப திறமையான அதிகாரிகள் தான். ஆனா கார்த்திக் வேதா ஆறு மாசமா மெடிக்கல் லீவ்ல இருக்காரு. அவருக்கு ஏற்பட்ட மிகப்பெரிய விபத்துல இருந்து அவர் இன்னும் கரையேறல. அதனால இந்த கேஸ அசிஸ்டன்ட் கமிஷனர் பூமி சுதாகர் கிட்ட ஒப்படைக்கலாம் என்று ஒரு அதிகாரி கூற, இல்ல சார், கார்த்திக் வேதா குணமாகிட்டதா தகவல் வந்திருக்கு. ஆனா ஏதோ ஒரு காரணத்துக்காக அவர் இப்பவும் லீவ்லயே தொடர்றதா சொல்றாங்க. அவர் ரொம்ப திறமையான அதிகாரி. அது மட்டும் இல்ல, காட்டுக்குள்ள போய் இறங்கி வேலை பார்க்க அவரால முடியும். காடை பத்தி அவருக்கு ரொம்ப நல்ல ஞானம் இருக்கு. அதனால நம்ம காட்டுக்குள்ள வேலை பார்க்கிற அதிகாரியா கார்த்திக் வேதாவை தேர்வு பண்றதுதான் நல்லதுன்னு எனக்கு தோணுது. கமிஷனர் புவனச்சந்தர் கூற, சரி அப்படின்னா அவருக்கு உடனே போன் போட்டு பேசுங்க. அவர் இந்த வேலையை ஏத்துக்கிட்டா அவர்கிட்டயே இந்த வேலையை ஒப்படைக்கலாம் டிஜிபி கூற கார்த்திக் வேதாவுக்கு அழைப்பு சென்றது. நீண்ட நேர காத்திருப்புக்கு பிறகுதான் அழைப்பு ஏற்றுக்கொள்ளப்பட்டது. கார்த்திக் வேதா பேசுறேன். கம்பீரமான அந்த குரலை கேட்டதும் சில அதிகாரிகளின் மெய் சிலிர்த்து கொண்டது. மிஸ்டர் கார்த்திக் வேதா, நான் கமிஷனர் புவனச்சந்தர் பேசுறேன். சார், நீங்க எப்ப டியூட்டில ஜாயின் பண்ண போறீங்க? சாரி சார், நான் ஒன் இயர் மெடிக்கல் லீவ் போட்டிருக்கேன். இப்ப ஆறு மாசம் தான் ஆகுது. தெரியும் சார், ஆனா உங்க உதவி இப்ப டிபார்ட்மெண்ட்டுக்கு தேவைப்படுது. ஏன் உதவியா? ஆமா சார். என்ன உதவி சார்? கன்னியாகுமரியில. சாரி சார், நான் சென்னை விட்டு வெளியே எங்கேயும் போக முடியாத சூழல்ல இருக்கேன். Really sorry. இல்ல, நம்ம டிபார்ட்மெண்ட்டுக்கு. சாரி சார், என்னை விட திறமையான எத்தனையோ பேர் நம்ம டிபார்ட்மெண்ட்ல இருக்காங்க. அவங்கள யாரையாவது உதவிக்கு கூப்பிடுங்க சார், ப்ளீஸ். இல்ல மிஸ்டர் கார்த்திக், சாரி சார். இத சொல்ல எனக்கு ரொம்ப தயக்கமாவும் ரொம்ப கஷ்டமாவும் இருக்கு. ஆனாலும் சொல்ல வேண்டிய கட்டாயத்துல இருக்கேன். கண்டிப்பா என்னால முடியாது. ஓகே, நீங்க எப்படிப்பட்ட ஒரு சூழல்ல இருக்கீங்க, எதனால இப்படி பேசுறீங்கன்னு எனக்கு தெரியல. ஆனா ரொம்ப இக்கட்டான ஒரு சூழல்ல இருக்கீங்க. அதனாலதான் இந்த வேலையை நீங்க ஏத்துக்க மறுக்கிறீங்கன்னு எனக்கு புரியுது. உங்க சூழல் மாறினா கண்டிப்பா எனக்கு கால் பண்ணுங்க. கண்டிப்பா சார். Okay, thank you. அழைப்பு துண்டிக்கப்பட்டது.
ஓகே சார், நம்ம பூமி சுதாகர் கிட்டேயே இந்த கேஸை ஒப்படைக்கலாம்னு நினைக்கிறேன், கமிஷனர் புவனச்சந்தர் கூற ஒரு மனதாக பூமி சுதாகரின் பெயர் தேர்வு செய்யப்பட்டது. உடனடியாக பூமி சுதாகரிடம் இந்த வேலை ஒப்படைக்கவும் பட்டது. மறுநாளே கன்னியாகுமரி புறப்பட்ட பூமி சுதாகர் தன் வேலையையும் கச்சிதமாக துவங்கிவிட்டார். ஒரு வாரம் ஓடியிருந்தது. கன்னியாகுமரி குலசேகர வனப்பகுதி. நான்கு பேர் அடங்கிய அந்த குழு வனப்பகுதிக்குள் நுழையவும் வனவகுப்பு அதிகாரிகளில் ஒருவர் அவர்களை தடுத்து விசாரிக்க ஆரம்பித்தார். யார் நீங்க? உங்களை பார்த்தா டூரிஸ்ட் மாதிரி இல்லையே. ஆமா சார், நாங்க டூரிஸ்ட் கிடையாது. நாங்க ஒளிரும் காளானை பத்தி ஆராய்ச்சி பண்ண வந்திருக்கோம். செவன்த் சென்ஸ் நிறுவனத்திலிருந்து எங்களை அனுப்பியிருக்காங்க. அப்படியா? அரசாங்க அனுமதி இருக்கா? இருக்கு சார். உங்க ஐடியா நான் பார்க்கலாமா? கண்டிப்பா சார். அதிகாரியிடம் பேசிக் கொண்டிருந்த அந்த இளைஞன் தன் அடையாள அட்டையை எடுத்து காண்பித்தான். அதை வாங்கி பார்த்த அதிகாரி, உங்க பேர் குமரனா? ஆமா சார். காளானை பத்தி என்ன ஆராய்ச்சி நடத்த வந்திருக்கீங்க? அதோட தனித்துவத்தை பத்தி தான் சார் ஆராய்ச்சி பண்ண வந்திருக்கோம். நீங்க தான் இந்த கேங்கோட லீடரா? ஆமா சார். மத்தவங்க ஐடி கார்டையும் நான் பார்க்கணுமே. ஒவ்வொருவராக தங்கள் அடையாள அட்டையை எடுத்து அதிகாரியிடம் காண்பித்தனர். உங்க பேர் ஜான்சனா? ஆமா சார். உங்க பேர் சலீம்? ஆமா சார். தயங்கியபடி நிற்கும் வாட்ட சாட்டமான அந்த இளைஞனை பார்த்த வன அதிகாரி, என்ன ஹீரோ, நானும் கொஞ்ச நேரமா பார்த்துட்டே இருக்கேன், ஒரு வித தயக்கத்திலேயே இருக்கீங்க. உங்க ஐடி எங்க காட்டுங்க. தன் அடையாள அட்டையை எடுத்து காண்பித்தான் அந்த இளைஞன். கார்த்திக் வேதா. உம், பேர் நல்லாதான் இருக்கு. ஆனா இந்த பேரை இதுக்கு முன்னாடி எங்கேயோ கேட்டிருக்கேனே. யோசித்த வன அதிகாரிக்கு சரியாக எதுவும் நினைவு வரவில்லை. அடையாள அட்டையை அந்த இளைஞனுக்கு திருப்பி கொடுத்த வன அதிகாரி, சரி சரி, போய் உங்க வேலையை மட்டும் பாருங்க. காளான ஆராய்ச்சி பண்ற அனுமதி மட்டும்தான் உங்களுக்கு இருக்கு. அதை நீங்க மிஸ்யூஸ் பண்ணக்கூடாது. அந்த காளான் ஒரு அரிய வகையை சேர்ந்தது. அதை நாங்க சொல்லி நீங்க தெரிஞ்சுக்கணும்ன்ற அவசியம் இல்ல. அதனாலதான் நீங்க அதை பத்தி ஆராய்ச்சி பண்ணவே வந்திருக்கீங்க. அதனால நீங்க அந்த காளானை அழிக்கிற மாதிரியான எந்த ஒரு நடவடிக்கையும் அனுமதிக்க முடியாது. காட்டுக்கு வெளியே இருக்கிற இவனுக்கு காட்டுக்குள்ள நம்ம பண்றது எங்க தெரிய போகுதுன்னு மட்டும் நினைக்காதீங்க. நீங்க எப்பவுமே ஒரு காவல் அதிகாரியுடைய கண்காணிப்புலதான் இருப்பீங்க. அவர் யாரு, அவர் பேர் என்ன, இதெல்லாம் நான் சொல்ல மாட்டேன். அவர் காட்டுக்குள்ளேயே இருக்காரு. அவருடைய பார்வையோட நிழல்ல தான் நீங்க எப்பவுமே இருப்பீங்க. உங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்க நிபந்தனைகளை மீறி நீங்க ஏதாவது செஞ்சீங்கன்னா கண்டிப்பா சட்டம் தன் கடமையை செய்யும். உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். அந்த அதிகாரி தலை உயர்த்தி குரலை கடுமையாக்கி கூற, ஓகே சார் என்றான் குமரன். பெருமையோடு அந்த அதிகாரியை பார்த்து புன்னகைத்த கார்த்திக் வேதா உடன் வந்த மூவரும் அதிகாரியை தாண்டி சென்ற பின் கீப் it up officer என்று கூறி சென்றான்.
இவன்கிட்ட இல்ல இல்ல இவர்கிட்ட ஒரு போலீஸ் ஆபீசரோட கம்பீரம் தெரியுதே. அட ஆமா, முன்னாடி அசிஸ்டன்ட் கமிஷனர் கார்த்திக் வேதா தானே ஆராய்ச்சியாளர்களை கண்காணிக்க வர்றதா ஒரு ரகசிய தகவல் வந்தது. அதுக்கப்புறமா அவர் இல்ல, அவர் மெடிக்கல் லீவ்ல இருக்காரு. அவருக்கு பதிலா அசிஸ்டன்ட் கமிஷனர் பூமி சுதாகர் தான் ஆராய்ச்சியாளர்களை கண்காணிக்கிற போலீஸ் ஆபீசரா சார்ஜ் எடுத்துக்கிறாரு அப்படின்ற தகவல் வந்தது. அவரும் நாலு நாள் முன்னாடியே வந்து சார்ஜ் எடுத்துக்கிட்டாரு. ஆனா இப்ப என்னடானா போலீஸ் ஆபீசரா வர வேண்டிய அதிகாரி ஆராய்ச்சியாளரா, அதுவும் செவன்த் சென்ஸோட ஆராய்ச்சியாளரா காட்டுக்குள்ள வந்திருக்காருன்னா அது எப்படி? ஒருவேளை இதே பேர்ல ஒரு சயின்டிஸ்ட் இருக்காரோ? அதுக்குதான் வாய்ப்பு அதிகம். என்னன்னாலும் இந்த செவன்த் சென்ஸ் ரொம்ப டேஞ்சர். இந்த நிறுவனத்தை நடத்துறவங்க எல்லாருமே பெரிய பெரிய அரசியல்வாதிங்க. என்னானாலும் இவங்க கிட்ட கொஞ்சம் எச்சரிக்கையா தான் இருக்கணும். முணுமுணுத்தபடி அந்த வன அதிகாரி நடந்தகன்றார். தங்களுக்குள் ஏதோ பேசியபடியே நடந்து வந்து கொண்டிருந்தது அந்த நால்வர் குழு. என்ன, நமக்கு வழிகாட்ட குகன் ஒரு ஆதிவாசி இளைஞன் இங்க நமக்காக காத்திருப்பான்னு சொல்லி தானே நம்ம கம்பெனில சொல்லி அனுப்புனாங்க. இவ்வளவு தூரம் நம்ம நடந்து வந்துட்டோம், யாரையுமே காணோமே. இப்படியே இந்த காட்டுக்குள்ள நடந்துட்டு இருந்தோம்னா காட்டையே சுத்தி சுத்தி வர வேண்டியதுதான். வழியும் தெரியாது, எங்க போய் சேரணும்னு தெரியாது. சலீம் கூற, திடீரென்று அந்த பெரிய மரத்திலிருந்து காட்டு கொடிகளை பிடித்து கொண்டு ஒரு ஆதிவாசி இளைஞன் அவர்கள் முன் குதித்தான். அவனை கண்டு நால்வரும் ஒரு அடி பின்னால் எடுத்து வைத்தனர். பயப்படாதீங்க சார், என் பேரு தான் குகன். உங்களுக்கு வழிகாட்ட என்னதான் ஏற்பாடு பண்ணியிருக்காங்க, புன்னகையோடு அந்த இளைஞன் கூற, ஓ நீதானா அது? நீ காட்டுக்கு வெளியிலேயே எங்களுக்காக காத்திருப்பேன்னு பார்த்தா காட்டுக்குள்ள இப்படி வந்து பயமுறுத்துற? குமரன் கேட்டான். காட்டுக்கு வெளியில வரணும்னு தான் நினைச்சேன், ஆனா அதுக்குள்ள நீங்களே உள்ள வந்துட்டீங்க. நான் உங்களை பயமுறுத்திட்டேன்னா என்ன மன்னிச்சிடுங்க. சரி வாங்க, உங்களுக்கான குடிசையை காட்டுறேன். அந்த இளைஞன் முன்னால் நடக்க நால்வரும் அவனை பின்தொடர்ந்தனர். பகுதி ஒன்று நிறைவடைந்தது. பகுதி இரண்டில் உங்களை சந்திக்கும் வரை விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.